அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. அதாவது 9 விதமான நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே தன்னுடைய வெற்றி தனக்கு ஒரு மெய்காப்பாளர் அப்படின்னு ஒரு கிரகம் இருக்கு. இவர்கள் ஆட்டோமேட்டிக்காக அதை டச் பண்ணிட்டாங்க அப்படின்னா இவருடைய வாழ்க்கை சீரும் சிறப்பாக இருக்கும். அந்த வகையில் சூரியனுடைய நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் அவர்கள் கண்டிப்பாக சனீஸ்வர பகவானை கையில பிடிச்சிடணும். நான் சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கேன், நான் சனீஸ்வரனை எல்லாம் பிடிக்க முடியாது, நான் கெட்டிக்காரன் அப்படின்னா உங்களுடைய காலை வாரி விட்டுருவார், சனீஸ்வரன் வாரி விட்டுருவார். அதனால எந்த சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தாலும், கார்த்திகை உத்திரம் உத்திராடத்துல போய் பிறந்தவங்க சனியை வாரம் ஒரு முறைனாலும் கணம் பண்ணுங்கள். கணம் பண்ண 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 உங்களுடைய காரிய வெற்றி நடந்து கொண்டே இருக்கும். சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவனுக்கு சனியோடைய நட்சத்திரத்தில் ஏதாவது ஒருவன் வந்து விட்டால் அவன் இந்த ஆளுக்கு என்ன செய்யுங்க, உணவு வாங்கி கொடுங்க, நல்லா சாப்பாடு போடுங்க, நல்லா என்ன சொல்றேன்னா அரவணைத்துக் கொள்ளும், அன்பாக வாங்க இருங்க, என்ன செய்யணும், ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லையா, ஓகே அப்படின்னு நீங்க செய்ய செய்ய நீங்கள் மேன்மையடைந்து கொண்டே இருப்பீர்கள். இதை பரிச்சித்து பாருங்க. சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சனியை வழிபாடு பண்ணணும். சனியுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களையும் சனி தோஷமுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களையும் கொஞ்சம் உங்களுக்கு அந்த பழக்க வழக்கங்கள் வரும். அந்த பழக்க வழக்கங்கள் கண்டிப்பாக வரும். அந்த பழக்க வழக்கங்கள் வரும்போது அதை பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு வாழ்க்கையின் வளர்ச்சி பாதைக்கு ஒரு வழிகாட்டியாகவும் ஒரு நல்ல கைடன்ஸாகவும் இருப்பாங்க. அதே சமயத்தில் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும் புதன் என்று சொல்லக்கூடிய அந்த பெருமாளை விட்டுறவே கூடாது. சந்திரனுடைய நட்சத்திரத்துல போய் பிறந்தாச்சா திருப்பதி ஏழுமலையில வருஷத்துக்கு ஒரு தடவை போய் பாருங்க. நீங்கள் உயரத்திற்கு அவர் மலை மேல இருந்து உச்சாணி கொம்புக்கு போவீங்க. புதனுடைய நட்சத்திரமாகிய ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திரக்காரர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் சந்திப்பதற்குண்டான வாய்ப்புகள் வரும். அதை நல்ல அறிவு சார்ந்த நட்புக்கு பயன்படுத்துங்க, அசிங்கமான நட்புக்கு போயிடாதீங்க. அது உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்காது.
அதே சமயத்துல புதன் தோஷமுடைய நட்சத்திரக்காரர்கள் வந்தாலும் அவர்களை நீங்கள் வந்து கைப்பிடித்துக் கொள்ளலாம். அதற்கடுத்து செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கேது பகவானை பிடித்துக் கொள்ள வேண்டும். கேது என்று சொன்னால் ஞானம், கேது என்று சொன்னால் விநாயகப் பெருமான். செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டத்தில் போய் பிறந்தவர்கள் தினம் விநாயகப் பெருமானை வழிபாடு பண்ணுங்கள். கேதுவுடைய நட்சத்திரத்தில் உங்கள் வீட்டில் ஒரு குழந்தை பிறந்தால் நீங்கள் யோகவான், கண்டிப்பா யோகவான். அந்த குழந்தையுடைய நலனில் வந்து நீங்கள் அக்கறை செலுத்த செலுத்த நீங்கள் மேன்மையாக வந்து விடுவீர்கள். இது சாஸ்திர ரகசியம். அது கடவுள் உங்களுக்கு அப்படி ஒன்று கொடுத்து விட்டார் என்று சொன்னால் நீங்கள் உண்மையாகவே தெய்வ பலம் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைச்சிருக்குன்னு அர்த்தம். அதற்கடுத்து புதனுடைய நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் சரிதான். புதனுடைய நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும் அவர்கள் செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களை விட்டுவிடாதீர்கள். செவ்வாயுடைய நீங்கள் வழிபாடு பண்ண வேண்டியது முருகப்பெருமானை வழிபாடு. புதனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் முருகப்பெருமானை வந்து வாரத்தில் ஒரு தடவை டச் பண்ணிட்டு பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு மேன்மை கிடைக்கும். புதனுடைய செவ்வாய் உடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பாக வந்தார்னா எடுத்துக்கொள்ளலாம். செவ்வாயுடைய சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இருந்தாலும் அவர்களும் உங்களுக்கு உதவிகரமாகவும் வெற்றிக்கான வழியை வந்து கொடுப்பவர்களாகவும் கண்டிப்பாக இருப்பார்கள். இது சாஸ்திர உண்மை. அதற்கடுத்து குருவுடைய நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் சூரிய பகவானை வழிபாடு பண்ணணும், கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். அப்ப குருவுடைய நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் சூரிய பகவானை காலையில் எழுந்தோடனே சூரிய நமஸ்காரம் பண்ணிடணும். குருவுடைய சூரிய பகவானுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை செய்வார்கள், வெற்றியை கொடுப்பார்கள். சூரியனுடைய தோஷமுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் உங்களுக்கு வெற்றியை கொடுப்பார்கள். இதை பயன்படுத்தி பாருங்கள். சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் குருவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் உங்களுக்கு நன்மை செய்வார்கள். சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக சித்தர் சமாதி வழிபாடுகள் பண்ணணும். குருவுடைய நட்சத்திரங்கள், குரு சாபம் பெற்ற நட்சத்திரங்களுடைய பழக்க வழக்கங்களுக்கு உங்களுக்கு வந்துவிட்டால் அது உங்களுடைய கர்மாவை போக்கக்கூடியதாக இருக்கும். அவர்கள் உணவு சாப்பிடுவதனாலும் அவர்களுக்கு வந்து நாம் உதவி செய்வதனாலும் நமக்கு பெரிய வெற்றிகள் கிடைக்கும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. பயன்படுத்தி பாருங்கள். சனியோடைய நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் என்று சொல்லக்கூடிய பெண் தெய்வம் பராசக்தியை வழிபாடு பண்ணணும். கண்டிப்பாக வந்து என்ன சொல்றான்னா, நீங்கள் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் யார் உங்களுக்கு பிறந்திருந்தாலும், சந்திரனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும் அவர்கள் உங்களுக்கு கர்மாவை போக்கக்கூடிய ஒரு அமைப்பில் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள வருவாங்க. அதை நம்ம வந்து லாபகமாக பயன்படுத்தி வந்த மேன்மைக்கு வந்துடணும். அது எல்லாமே இறைவனுடைய படைப்பு, இயற்கையுடைய படைப்பு. ராகுவுடைய நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் சுக்கிரனே அவர்களுக்கு கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கக்கூடிய நபராக இருப்பார்கள். அதனால சுக்கிரன்னா யார்? மகாலட்சுமி. சுக்கிரன்னா வந்து கணவர், சுக்கிரன்னா வந்து என்ன சொல்றேன்னா மனைவி. அப்ப என்னைக்கு ராகுவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கணவரை எதிர்த்து விட்டார்களோ வாழ்க்கையில் வந்து என்ன சொன்ன விஷத்தை தன் வாய்க்குள்ளேயே ஊத்தி நல்லா குச்சி வச்சு குத்தி சோழியை முடிச்சுக்கிடுவாங்க. அப்ப சுக்கிரனை பகைக்க கூடாது. ஏன்னா உங்க வீட்டு காலடிக்குள்ளேயே வந்து புருஷன்னா பொண்டாட்டி, பொண்டாட்டினா புருஷன், முடிஞ்சு போச்சு, எந்த வித பிரச்சனையும் இருக்காது. அப்ப ராகுவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சுக்கிரனை வழிபாடு பண்ண பண்ண மேன்மை மேன்மை அதன் மூலமா தான் வரும். அதுக்கடுத்து கேதுவுடைய நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் அவர்களுக்கு ராகு பகவானை காலத்திற்கும் உயர்ந்த யோகத்தை கொடுப்பார்கள். அப்ப உயர்ந்த யோகத்தை ராகு கேதுவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் காளி வழிபாடு பண்ணணும். முன்னோர்களை வந்து என்ன சொன்னாங்கன்னா கனம் பண்ணணும். தாத்தா பாட்டிகள், தாத்தா வகைராக்களை வந்து மதிக்கணும். டெய்லி எழுந்த உடனே தாத்தம் பாட்டன் பேரை வந்து என்ன சொன்னாலும் உபயோகிக்கணும். இப்படியெல்லாம் உபயோகிச்சு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து வெற்றி பெறும். இதெல்லாம் சாஸ்திரத்தில் ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ள ரகசியமான விதிகள். அப்ப இந்த 9 நட்சத்திரங்கள்ல வந்து நம்ம தனிப்பட்ட நட்சத்திரங்கள்ல போய் பிறந்தவர்கள் நான் நேருக்கு நேராக சொல்லியிருக்கிற இந்த விஷயத்தை நீங்கள் பரிச்சித்து பாருங்கள். நான் செவ்வாயுடைய நட்சத்திரத்துல போய் பிறந்தேன். அப்ப பிள்ளையார் கோயில் கட்டியிருக்கேன். அந்த பிள்ளையார் கோயில் கட்டினது எதற்காக? கேது அவன் வளர்ச்சியை காட்டுவதற்காகத்தான் வந்து என்ன சொன்னேன், எங்க குல எங்க விநாயகர் பேர் வந்து என்ன சொன்னா ஸ்ரீ சுக வன சித்தி விநாயகர். அப்ப ஏன் அது வந்து அப்படி அமைந்தது என்று சொன்னால், பிரபஞ்சத்தோடைய ரகசியம் நம்மளுடைய நட்சத்திரத்திற்கு எது வந்து பரிமளிக்க வேண்டுமோ அது ஆட்டோமேட்டிக்கா வரும். அதை பயன்படுத்தணும். அதை பயன்படுத்தாம எங்கேயும் போக முடியாது. நீங்க இந்த உலகத்துக்குள்ள, இந்த பிரபஞ்சத்துக்குள்ள நீங்கள் இன்றைக்கு வரைக்கும் உங்க மூச்சு காற்றை நீங்கள் கடன் வாங்கித்தான் சுவாசித்துக் கொண்டிருக்கிறீர்களே தவிர, 5 நிமிஷம் வந்து காற்று நின்று விட்டால் உலகத்துல எத்தனை பிணங்கள் விழுந்து விடும்.
அப்ப இதெல்லாம் சிந்தித்து பாருங்கள். பெரிய வெற்றிகளை அடைய வேண்டுமா? நான் சொன்னதை கடைப்பிடிங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும். ஆமா, ஒவ்வொருத்தருடைய நேருக்கு சூரியனுக்கு சனி, சந்திரனுக்கு புதன், செவ்வாய்க்கு கேது, புதனுக்கு வந்து செவ்வாய், குருவுக்கு சூரியன், சுக்கிரனுக்கு குரு, சனிக்கு சந்திரன், ராகுவுக்கு சுக்கிரன், கேதுவுக்கு ராகு. பிடித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுடைய வெற்றி இலகுவாக இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.